பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்கத்து இருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்த என மறிப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளருகின்றாள். அன்னை தமிழினை ஆராதித்து வணங்கி Tamilalayam தலைநிமிர் தமிழே உயிர் Tamilalayam சிறார்களம் நாளைய உலக சாதனை நோக்கியும் தமிழரங்கம் இது சாதனையாளர்கள் சங்கமமாகவும் மங்கையர் அரங்கம் இது மாற்றத்திற்கான களமாகவும் தமிழினை வளர்த்து கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய தமிழாலயத்திற்கும் தமிழாலயத்தின் நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துக் கொண்டு இன்றைய தமிழாலயம் சிறார் களத்தில் நானூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் நாளின் நாளைய உலக சாதனை நோக்கி ஆறாம் வகுப்பு படிக்கக்கூடிய சிறந்த பேச்சாற்றல் மிக்க மாணவி காஞ்சனா ஆசிரியை அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டவள் ரா பவதாரிணி இன்று நம்முடன் சென்னையிலிருந்து இணைந்துள்ளார். இம்மாணவியை இன்றைய சிறார் களத்தின் சார்பாக வருக வருக இருக்கரம் குவித்து வணக்கங்களுக்குரிய வரவேற்று மகிழ்ந்து செம்மொழியான தமிழ் மொழியின் பெருமைகளையும் சிறப்புகளையும் நேற்றும் இன்றும் நாளையும் என்றும் இளமையாய் கன்னி தமிழாய் விளங்கும் தமிழ் மொழியின் பெருமைகளை கூறுவதற்காக செம்மொழியாம் தமிழ்மொழி என்ற தலைப்பில் தன்னுடைய கருத்துக்களை பதிவிடுவதற்காக காத்துக் கொண்டுள்ளமையால் பவதாரணியை வரவேற்று இந்த இடமான இப்பொழுது பவதாரணியிடம் கொடுக்கிறேன். பவதாரணி, நல்லா பேசுங்க, சத்தமா பேசுங்க.
சரிங்கம்மா. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய என் மூத்த மொழி தமிழுக்கும் வீரம் நிறைந்த எமது தமிழ் மண்ணுக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் ரா பவதாரிணி. நான் ஆறாம் வகுப்பு அரசு அரசினர் மகளிர் மேல்நிலைப்பள்ளி அசோக் நகரில் பயின்று வருகின்றேன். இன்று செம்மொழியின் செம்மொழியான என் தமிழ் மொழியின் சிறப்புகளை பற்றி கூறப்போகின்றேன். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று மகாகவி பாரதியார் நம் தமிழ் மொழியை சிறப்பிக்கிறார். பழமையான மொழி, பண்பட்ட மொழி நம் தமிழ் மொழி ஆகும். இலக்கியமும் இலக்கணமும் கொண்டு காலத்தை வென்று பல ஆண்டுகள் கடந்தும் இன்றும் இனிமை குறையாமல் கற்போர் நெஞ்சத்தை நெகிழ செய்யும் நமது அருந்தமிழின் சிறப்புகளை வார்த்தைகளால் கூற கூற இயலாது. தமிழ் மொழியானது எழுதவும் படிக்கவும் பேசவும் மிகவும் எளிதான எளிமையானது. இதனாலேயே தமிழ் இனிய தமிழ் என்பதோடு எளிமை தமிழ் என்றும் கூறப்பெறுகிறது.
செந்தமிழ், பைந்தமிழ், அருந்தமிழ், நறுந்தமிழ், முத்தமிழ், மூவர் தமிழ், தெய்வத்தமிழ், தீந்தமிழ், கன்னித்தமிழ், மூவர் தமிழ் என்பவை என்ற என பல சிறப்பு பெயர்களால் நம் தமிழ் மொழியானது அழைக்கப்பட்டு வருகிறது. செம்மொழி எனப்படுவது தொன்மை, தனித்தன்மை, பொதுமை பண்பு, நடுவ நிலைமை, தாய்மை தன்மை, கலை பண்பாட்டு தன்மை, தனித்து இயங்கும் தன்மை, இலக்கண இலக்கிய வளம், கலை இலக்கிய தன்மை, உயர்ந்த சிந்தனை, மொழி கோட்பாடு என்கிற பதினோரு பண்புகளை கொண்டிருக்கின்ற மொழியே ஆகும். இந்த அனைத்து பண்புகளையும் கொண்டதால் தான் நம் தமிழ் மொழி தே செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது. ஜூன் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நம் தமிழ் மொழியானது செம்மொழி என்று இந்திய நாடாளுமன்றத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. வெளிநாட்டில் பிறந்து வளர்ந்த ஜி யு பாப் தமிழ் கற்றார். தமிழின் அன்பையும் அழகையும் நேசித்தார். நம் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் போற்றினார். தமிழின் அழகில் மெய்மறந்து போன ஜி யு பாப் அவர்கள் ஒரு தன்னம் தமது கல்லறையில் ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான் என்று என்று பதிவிட சொல்லி மறைந்தார் மறைந்தார். தொல்காப்பியம் யாப்பெருங்கு தொல்காப்பியம் யாப்பெரும் கலங்காரிகை, தண்டி அலங்காரம் தண்டி அலங்காரம் ஆகிய இலக்கண நூல்கள் தமிழ் கோவிலை இன்றும் இன்றும் அழியாமல் பாதுகாத்து வருகின்றன. எங்கள் வாழ்வும் எங்கள் வளம் அமிர்தத்தை கடைந்தால் அதிலிருந்து வரும் சொல் தமிழ் என்று என்று தமிழை போற்றி வழங்குகிறார் நாமக்கல் கவிஞர். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்ற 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 பாவேந்தர் பாரதிதாசனின் வரிகளுக்கேற்ப நம் தமிழ் மொழியானது என்றும் மங்காதது. தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்று உலக வாழ்வியல் கோட்பாடை உலகிற்கே கோடு போட்டு காட்டிய நம் தமிழ்மொழி தமிழ்மொழியான த நமது தாய்மொழி தமிழை என்றும் நாம் வணங்குவோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். என் ரத்தத்தில் கலந்த என் தமிழ் மொழிக்கும் அதை அதை பற்றிய என் கருத்துக்களை வெளிப்படுத்த உதவிய தமிழாலயம் குழுவினர்கள் அனைவருக்கும் என் அன்பான் எனது நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புட சிறப்புட சிறப்புட. அழகா பேசிட்டு. எப்படி பேசுனீங்க?
அழகா பேசணுமா?
அழகா. அதுக்கு அழுத்தம் கொடுக்கணும். எப்படி பேசின பவதாரணி?
அழகா பேசினேன்.
அழகா சொல்லு.
அழகா
அழகா. அந்த ழாவுக்கு அழுத்தம் கொடு, இன்னொரு தடவை அழுத்தம் கொடு.
அழகா
அழகா பேசிட்டா பவதாரணி, ரொம்ப பிரமாதம்.
இந்த பூனையும் பால் குடிக்குமா ஒரு கதை இருக்குமே, தெரியுமா பவதாரணி?
அந்த அந்த வாக்கியத்தை மட்டும் கேள்விப்பட்டிருக்கேம்மா,
ஆனா கதை தெரியாது.
கதை கேள்விப்பட்டதில்ல.
சரி, எப்படி தெரியுமா பேசியிருக்கிற? உனது காணொலி உனக்கு நான் அனுப்புறேன், கேட்டுப்பாரு. நல்ல பேச்சாற்றல் மிக்க மாணவி நீ.
ரொம்ப நன்றி அம்மா.
நீ வந்து நீ எப்படிப்பட்ட மாணவி தெரியுமா? சாதிக்க பிறந்தவள். எப்படிப்பட்ட மாணவி?
சாதிக்க பிறந்தவள்.
ஏன்னா இது போல பேச்சாற்றலாம் உங்க பள்ளிக்கூடத்து உன்னோட வகுப்புல எத்தனை மாணவிகள் படிக்கிறாங்க?
நாற்பத்தி எட்டு மாணவிகள் படிக்கிறாங்க.
நாற்பத்தி எட்டு மாணவி எத்தனை பேர் உன்னை மாதிரி பேசுவாங்க?
நான் தனிஷ்கா உங்களுக்கு தெரியும்ல, அவ நாங்க ரெண்டு பேர் தான் எங்க எங்களோட வகுப்பறையில நாங்க ரெண்டு பேரும் தான் பேசுவோம்.
உம் பேசுவாங்க. பாத்தியா, நாற்பத்தி ஆறை விட இந்த ரெண்டு பேர் உனக்கு அவ்வளோ ஒரு நல்ல ஒரு கடவுள் கொடுத்த கிருபை, பேச்சு பேசக்கூடிய திறமை. சில பேருக்கு பேச தெரியும், எழுத தெரியாது. சில பேருக்கு பேசணும்னு நினைப்பாங்க, ஆனா அவங்களை எப்படி ஆரம்பிச்சு எப்படி முடிக்கிறதுன்னு தெரியாது. ஆனா பவதாரணி, கல் தோன்றி மண் தோன்ற காலத்தையே முன் தோன்றி மூத்த தமிழ் தமிழ் மொழியின் பெருமைகள் அழகாக கூறி, செம்மொழியான தமிழ் மொழியின் சிறப்புகள், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்ற பாரதியாரின் வாக்கினை இங்கு பதிவிட்டு, தமிழ் மொழி பழமையான மொழி, மென்மையான மொழி, இனிமையான மொழி, இலக்கியம் நிறைந்த மொழி, இலக்கணம் நிறைந்த மொழி, செம்மொழியாம் தமிழ்மொழி என்ற தமிழ்மொழியின் பெருமைகளை சிறப்பாக கூறி, தமிழ்மொழி மிகவும் எளிமையான மொழியாக இருப்பதால், நம் அனைவருக்கும் தாய்மொழியாக இருப்பதால், தமிழ் மொழியில் அனைவரும் எழுதவும் படிக்கவும் எளிமையான மொழி என்றும் கூறி, தமிழ்மொழி இசைமொழி, அருந்தமிழ் மொழி, எம்மொழி, தூய்மை மொழி, கன்னி தமிழ் மொழி, கடல் கடந்த நாட்டிடையே மண்ணுலக பேரரசான மூவேந்தர்களால் சூட்டப்பட்ட தமிழ்மொழி, இதையும் கூறி செம்மொழியாம் தமிழ்மொழியின் பதினோரு வகையான செவ்வியல் பண்புகள், தூய்மை, பன்மை, பொதுமை, நடுநிலைமை, இலக்கிய உடைமை, இலக்கண உடைமை என்று பதினோரு வகையான செவ்வியல் பண்புகளுக்குரிய பவதாரணிக்கு வாழ்த்துக்கள். நம்முடைய தமிழ் வேந்தர் ஜியு போப் வெளிநாட்டிலும் இருந்து வந்து நம்முடைய தமிழகத்தில் தங்கி கல்வி கற்றார். நம்முடைய தமிழகத்தில் தங்கி கல்வி கற்ற கல்வி கற்ற பிறகு என்னுடைய கல்லறையில் ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான் என்று எழுதுங்கள் என்று கூறினார். இதையும் தாண்டி தொல்காப்பியத்திலும் யாப்பருங்கலக்காரிகளிலும் தமிழ் மொழியானது மிகவும் பெருமையான கருத்துக்களை தருகிறது.
அமிழ்து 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 என்று திருப்பி திருப்பி கூறும் பொழுது நமக்கு தமிழ் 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 என்ற பெயர் வரும் என்றும், எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கியம் முழங்கு என்ற கவிவேந்தரின் பாடல்களை பாடி, தீதும் நன்றும் பிறர் தருவாரா செம்மொழியாம் தமிழ்மொழி அனைத்து மக்களாலும் அனைத்து நாட்டினராலும் பாராட்டப்பட்ட மொழி, மூவேந்தர்கள் வளர்க்கப்பட்ட மொழி, ஔவையினால் போற்றப்பட்ட மொழி, கம்பனால் கவி வடிக்கப்பட்ட தமிழ்மொழி, வள்ளுவரின் குரலுக்கு வர்ணனை ஜாலம் புரிந்த தமிழ்மொழி ஆக தமிழ்மொழியின் சிறப்புகள் எங்கனம் எங்கனம் எங்கனம். இவை நமக்கு நாம் பேசுவதற்கும் பழகுவதற்கும் என்றும் இனிமையாக இருப்பதால என்னவோ அவள் இன்றும் கன்னி தமிழாக மதிக்கப்படுகிறாள் என்று செம்மொழியாம் தமிழ்மொழியின் சிறப் சிறப்பினைக்குரிய ரா பவதாரணி அவர்களுக்கு தமிழரங்கம் தமிழாலயம் சார்பாகவும் சிறார் களம் சார்பாகவும் மதிப்பிற்கிற நிறுவனர் ஐயா அவர்களின் சார்பாகவும் குழந்தை பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு எல்லா செல்வங்களும் வளங்களும் பெற்று வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்காக குழந்தையை வாழ்த்தி ஆசீர்வதித்து தமிழாலயம் சிறார் களத்தின் நானூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் நாளின் சிறந்த பேச்சாளர் ரா பவதாரணிக்கு மற்றற்ற நன்றிகளை கூறி இன்றைய நாள் இறையருளால் ஈசனருளால் இனிதே முடிவுற்றது. நாளை மற்றொரு சிறந்த பேச்சாளரோடு உங்கள் முன் இணைகிறேன் என்று கூறி இந்த நாளை முடிக்கிறேன். நன்றி ஐயா, நன்றி பவதாரணி, நன்றி உறவுகளே, நன்றி.
நன்றி ஐயா. மா கேன்சல்.
அம்மா முடிஞ்சாங்கம்மா.